Chennai Central ரயில் நிலையத்தில் பயணிகளின் வசதிக்காக டிஜிட்டல் லாக்கர் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. டிஜிட்டல் லாக்கரை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது குறித்து விளக்குகிறார் நமது செய்தியாளர் வேல்முருகன்.
ஓப்பன் பண்ணி இதை ஸ்கேன் பண்ணுங்கள் இந்த கியூஆரை.
ஓகே
இது எங்கள் அஃபிஷியல் வெப்சைட்டோட லிங்க் ஒன்று தரும், அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க.
ஓகே ஸோ இதுதான் உங்களுடைய luggage dot
Dural
dot com. Okay, so இந்த வெப்சைட்குள்ளே போயாச்சு. அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
first accept terms and conditions, login, mobile number போட்டு லாகின் பண்ணிக்கோங்க.
Okay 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 so mobile number போட்டாச்சு. போட்டுட்டதுக்கப்புறம் அது ஓடிபி வரும்.
ஓடிபி கேட்கும்.
ஓகே ஆ ஆ ஓகே. ஸோ நம்மளுடைய சீக்ரெட் ஓடிபியை நம்ம அதில் வந்து டைப் பண்ணிடுறோம்.
எவ்வளோ நேரம் வேணும்னு போட்டு டியூரேஷன்.
டியூரேஷன் நான் ஒரு ஒன் ஹவர் கொடுக்குறேன். இது ஃபர்ஸ்ட் வந்து யூசருக்கு பதினேழு ரூபாய் தானா?
ஆமாம் சார், இப்போதைக்கு ஆஃபர்ன்றதுனால
ஓகே, நீங்கள் ஆஃபர் ப்ரைஸில் இருக்கு. ஓகே,
நெக்ஸ்ட் புக் கொடுங்க.
புக் பண்ணிடுறோம். புக்கிங் கொடுத்துட்றோம்.
பேமெண்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க சார். இப்போதைக்கு யூபிஐ போகணும்.
ஓகே, இப்போ ஃபோன்பே போயிட்டு ஓகே லீவு கொடுக்கணும்.
ஃபோன்பே லீவ் கொடுத்ததா
சைட்லேருந்து வெளியே போயிடணும். பேமெண்ட் அந்த ஆகிற போது காட்டுங்க. பேமெண்ட்
ஓப்பன் ஆயிடுச்சு. நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை.
ஆ
My lockers போங்க.
நான் எதுவும் தொடலை, அதுவே ஓப்பன் ஆக போகுது.
இது உங்களுடைய லாக்கர் நம்பர். ஜஸ்ட் லைட் ஓப்பன், அது
ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகே சரி, ஓகே ஓகே ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ நான் எடுத்துட்டு வந்திருக்கிற பேக் வந்து கொஞ்சம் பெருசு தான், அதை அப்படியே எடுத்து உள்ள வைக்க போறேன். ஓகே, ஸோ நிறைய ஸ்பேஸ் இருக்கு. ஆக்சுவலாக வந்து நமக்கு இந்த சைஸும் பார்க்குறோம். இதுல இருந்து இப்போ ரெண்டு பேக் வைக்கிற அளவுக்கு ஒரு பெரிய கேப் இருக்கு. இன்னொரு சுட்கேஸோ இல்லாட்டி ஒரு நம்ம கிட்ட வேற திங்ஸ் இருந்தாலும் அதையும் வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ நான் வந்து சேஃபா வந்து லாக் பண்ண போறேன். லாக் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண ப்ரோ?
அவ்வளோதான் சார்.
இப்போ லாக் ஆயிடுச்சு.
இப்போ உங்களுக்கு ஏதாச்சும் திங்ஸ் வேணும்னு சேம் ப்ராசஸ் தான், ஓப்பன் பண்ணிக்கலாம்.
திரும்பியும் வந்துட்டு நம்ம நம்பர் இருக்கும்.
ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஸோ ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்கு. அதை வந்து நம்ம யூஸ் பண்ணி திரும்பி ஓப்பன் ஆகும்.
ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா பேக் எடுத்துக்கிறதா எடுத்துக்கலாம்.
பேக்கையும் எடுத்துக்கலாம்.
ஆ நீங்கள் போகும்போது ஜஸ்ட் ரிலீஸ் லாக்கர் கொடுத்து கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான் சார்,
ஓகே ஓகே, என்னுடைய இது வந்து ப்ராசஸ் முடிஞ்சிடுச்சு.
ப்ராசஸ் முடிஞ்சிடும்.